I <laughs> do என்னப்பா மேக இருட்டிக்கிட்டு வர்றத பார்த்தா பத்து நாளைக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் போல இருக்கு ஆமா போய் வாயை கழுவு பத்து நாளைக்கு மழை பெஞ்சா நாங்க சோத்துக்கு என்ன சிங்கி அடிக்கிறது என்னடா நடிக்கிறீங்க உங்களுக்கு தான் ஆவுன்னா உதவி செய்யறதுக்கு சின்னமா வர்றாங்கல்ல செய்யறாங்கல்ல நாங்க தான் பாக்குறோம்ல அவங்களே இப்பதான் தெரிஞ்சிருக்காங்க இவர் கூட சேர்ந்த மறுபடியும் கெடுத்துல வச்சிருவாரு

ஒண்ணுமே புரியல உலகத்தில என்னமோ நடக்குது மர்மமா இருக்கு அது ஒண்ணும் இல்லாஞ்சல நானும் அம்மா அப்பெல்லாம் டூருக்கு போறோம் வர ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அதான் ஐயோ டூருக்கா எங்களுக்கும் போகணும்னு ஆசைமா அவ்வளவுதானே இது திடீர் ப்ரோக்ராம் நம்ம எல்லாரும் இன்னொரு நாள் ஜாலியா போலாம் என்ன

வானிலை அணிவு கனமழை இன்னும் நீடிக்கும் என்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடித்து செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்

பாட்டு தான் கேட்குறானே இவ்வளவு மாத்திர குடு மாத்திரை சாப்பிட்டு இந்த தண்ணி குடிங்க நல்லா சரியாகும் பாத்துடா மாத்திரை மட்டும் போடறாங்க மாப்ள போடட்டுமா

வீட்டுல சமைச்சு நாலு நாள் ஆச்சு என்னமா பண்ண சொல்றேன் தெரியாத வேலைக்கு போய் பத்து நாள் ஆச்சு நாங்களே பிள்ளைக்குட்டி அழைச்சிட்டு கஷ்டப்படுறோம் அப்பட்டுட்ட நான் யாருக்கிட்ட போய் கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு

போற தெரியல வர கிடைக்கலைய விஷயத்திலையும் தைரியமா இருக்கும் வாழ்க்கையில முதல் முறையா பயன்

சாப்பாட்டு கூட வழி இல்லையடா இந்த நேரத்தில் அவை வேற படுத்து படுக்கையே கிடக்குறான் எனக்கு என்னமோ பயமா இருக்குடா அவன் சாப்பிட்டு பத்து நாள் ஆகுதுடா நாம அஞ்சு ஆம்பளைங்க இருந்தும் கூட ஒரு பொட்டச்சு அரிசிக்காக வீடு வீடா அலைகிறாடா டேய் இப்ப பிரச்சனை அது இல்லடா அவனை எப்படியாவது எந்திரிச்சு நடமாட வைக்கணும்டா என்ன வாங்க வந்துடுறேன் நம்மளை மாதிரி இந்த வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் காடாறு மாதம் வீடாறு மாதங்கிற கதைகள் வேலை இருக்கும்போதே சேர்த்து வச்சிக்கிட்டா தான் தப்பிக்க முடியும் வாங்கடா நம்மளுக்கு இது மாதிரி நடந்ததே கிடையாது அவள் வந்ததுனால தான் இந்த அளவுக்காக நம்ம யோசிக்கிறோம் என்னன்னா வாங்குற காசெல்லாம் எவ்வளவு ஒருத்திட்ட போய் கொட்டிகிட்டு தான் இருந்திருப்போம்

அதான் எனக்கும் தெரியுமேங்க அடுத்தவங்க கிட்ட உங்களை யார் கடன் கேட்க சொன்னா நான் உன்னை சொல்கிறேன் கேட்பீங்களா கேட்பீங்களா மாட்டிங்களா இது தங்கம்டா விலை என்ன தெரியுமா ஆறாயிரம் ரூபாய் கையில காசு இல்லைன்னு

நாளைக்குள்ள எல்லாம் சரியாயிடும் பாரு வானம் விழுக்க ஆரம்பிச்சிருச்சு நாளைக்கு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரணும் ஐயோ அது அப்புறம் பார்த்துக்கலாங்க அசியை கூட தாங்கிடலாம் ஆனால் இது ஒரு உயிர் விஷயம் ஏற்கனவே எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்னங்க இதை முதல்ல வித்துட்டு அதை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க